அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என நீங்கள் எண்ணினால் விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். மேலும் கூடுதல் காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் எண்ணினால் காணொளியினை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பகிருங்கள். இந்த காணொளியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான புஞ்சை நிலம். மாநில நெடுஞ்சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மேல்மருவத்தூர்லேருந்து வந்தவாசி போகிற மாநில நெடுஞ்சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் சாலை முகப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடி இருக்கும். மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. செங்கல்பட்டுலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்திற்கு அருகில் வீடுகள் அமைந்துள்ளன. இந்த நிலத்திற்கு நேர் எதிரில் திருமண மண்டபம் அமைஞ்சிருக்கு. ஒரு வணிக பயன்பாட்டிற்கு இந்த இடம் மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு, இல்லை ஒரு ஷோரூம் அமைப்பதற்கு, கடைகள் அமைப்பதற்கு இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்கும். மொத்தம் அறுபத்தஞ்சு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த நிலத்தோட விலை வந்து ஒரு சென்ட்டு ரூபாய் மூன்று லட்சம் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. இதே போன்று திருவண்ணாமலை, வந்தவாசி, மேல்மருவத்தூர், காஞ்சிபுரம், உத்திரமேரூர் போன்ற பகுதியில் உங்களிடம் விவசாய நிலம், வணிக நிலம், வீட்டுமனை, வீடு போன்றவை விற்பனைக்கு இருந்தால் அதனை நீங்களே நேரடி விற்பனை செய்ய விரும்பினாலும் சரி, அல்லது எங்களது Uzhavanae Ulagam promoters மூலமாக விற்பனை செய்ய விரும்பினாலும் சரி, எங்களை எட்டு இரண்டு இரண்டு சுழியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.